பள்ளிவாசல்களை நிர்வகிப்பவர்கள் அல்லாஹ்வின் தண்டனைக்கு அஞ்சிக் கொள்ளட்டும். கலிமா சரியாக தெரியாது, உளுச்செய்ய தெரியாது, முகத்தில் தாடி இருக்காது, தொப்பி கூட அணிய முடியாது, அல்லாஹ்வின் மீது பயம் இருக்காது, சுன்னாஹ்வின் தோற்றமோ செயல்பாடுகளோ இருக்காது. ஆனால் இவர்கள் பள்ளிவாசல்களில் சரியான இமாம்களை பணியமர்த்த மாட்டார்கள். இல்லையென்றால் இமாம்களை அடக்கி ஆள்வதற்கு ஆட்டம் போடுவார்கள். இவர்களுக்கேற்ற போல சம்பளம் மட்டுமே இலக்கு என்பவர்களையும் குரானை கூட சரியான உச்சரிப்பில் ஓதத் தெரியாதவர்களையும் பணியமர்த்துவார்கள். இதனால் உம்மத்திற்கு தெளிவான மார்க்கம் போய் சேரவில்லை. மஸ்ஜித்களில் மார்க்கத்தை சரியாக படித்து செயல்படுகின்றவர்களையும் இயக்கங்களோடு சேராதவர்களையும் நிர்வாகிகளாகவும் இமாம்களாகவும் நியமிப்பது அல்லாஹ்வின் தண்டனைகளிலிருந்து உம்மத்தை பாதுகாக்கும். ஆகவே பள்ளிவாசல்களில் நபி வழியை பகிரங்கமாகவும் கற்ற கல்வியை மறைக்காமல் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அழைப்பாளர்களை பணியமர்த்தி அறியாத சமூகத்தை சரி செய்ய வேண்டும். இல்லையென்றால் முஸ்லிம்கள் கண்மூடித்தனமாகவும் மார்க்கத்திற்கு முரணாக வாழும்போது அல்லாஹ்வின் உதவி எவ்வாறு வரும்? மாறாக அல்லாஹ்வின் தண்டனைதான் வரும். மஸ்ஜித்களை நிர்வகிப்பவர்களே அல்லாஹ்வின் கப்ரின் தண்டனையிலிருந்தும் நரக தண்டனையிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமென்றால் மஸ்ஜித்களை நிர்வகிக்க உங்களுக்கு தகுதியில்லை என்பதை விளங்கி ஒதுங்கிவிடுங்கள்.